அஞ்சு, எதுக்கு நீ சோகமாவே இருக்க? நானும் நிறைய டைம் பார்த்துட்டேன், உன் மூஞ்சி ஒரு இதாவே இல்லை. முன்னாடி மாதிரிலாம் நீ இப்போ இருக்கவே மாட்டேங்கிற அஞ்சு.
ச்சே ச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ, நகைக்கடையில் உன்னோட அம்மாவை நான் பிடிச்சி திட்டிட்டேனே, அதுக்காக எதுவும் என்கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறியா? என்ன அஞ்சு, கோவம் வந்துருச்சு, அதனால தான் திட்டினேன். நீ அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அவங்க கூட பேசினாலும் சரி, எப்பவுமே சண்டை வந்துட்டே தான் இருக்கு. நீ எப்போ பார்த்தாலும் சோகமாயிடுற, அழுக ஆரம்பிச்சிடுற, அது மாதிரி நடந்துக்குது. அதனால தான் எனக்கு கோவம் வந்துருச்சு. சாரி அஞ்சு, அஹ், அஹ், திட்டிருக்க கூடாது தான் பெரியவங்க ஒரு. ஆனால் நான் அப்படி ஒன்றும் மரியாதை குறைவா திட்டலையே அஞ்சு, கோவமாக தான் திட்டினேன், அவ்வளோதான். அப்புறம் என்ன ப நான் நீ நானும் பல டைம் பார்த்துட்டேன், இதே மாதிரி தான் நடக்குது. அங்கே போனால் நீ இப்படி தான் சண்டை போட ஆரம்பிச்சிடுற, அவங்களும் உன் கூட சண்டை போடுறாங்க. அதனால தான் கோவம் வந்துட்டு உங்கள் அம்மா மேலே. சாரி, இனி அந்த மாதிரி நான் எப்பவும் பேச மாட்டேன், சரியா? அவங்க அம்மா மேலே எனக்கும் மரியாதை இருக்குது. நீ அழுகிறத பார்த்தோன்னு தான் கொஞ்சம் கஷ்டமான மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அஞ்சு திட்டிட்டேன். சாரி அஞ்சு. இல்லை, அதனால தான் நீ கொஞ்சம் சோகமாக இருக்கியா? அப்போ என்ன ரீசன்னு சொல்லு, எதனால நீ இப்படி இருக்க சொல்லு அஞ்சு.
இல்லைங்க, அதனாலலாம் ஒன்றும் கிடையாது.
அப்போ அதனாலே இல்லைங்கிற, அப்போ என்ன ரீசன்னால நீ ஆளு உம்முன்னு இருக்க? எனக்கு அதுக்கு முதல்ல பதில் சொல்லு அஞ்சு.
ஒரு ரீசனும் இல்லை, கொஞ்சம் போங்க.
ஒரு ரீசனும் இல்லையா? விளாடுறியா?
இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லைன்னா விடுங்களே. ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? லஞ்ச் பேக் பண்ண எடுத்தீங்களா இல்லையா?
அதை நான் எடுத்துக்கிறேன். நான் கேட்கறதுக்கு நீ பதில் சொல்ல முடியுமா முடியாதா? இவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்கேன், நீ ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிற, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற.
நான் என்னங்க சொல்ல, என்ன சொல்ல, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சரியா? சொல்கிறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே நான் சொல்ல முடியும். சொல்லு சொல்லு சொல்லுன்னா நான் என்ன சொல்கிறது சொல்லுங்க.
எனக்கு தெரியும், சொல்லு. எதனால நீ இப்படி இருக்க? எனக்கு ரீசன் தெரிஞ்சாகணும், சொல்லு.
எதனாலண்ணா? எதுக்கு அம்மா என் மேலே கோவப்பட்டுட்டே இருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அருண் மேலே நான் கோவப்பட்டு அருண் அண்ணா இப்போ சண்டை, அருண் அண்ணா சண்டைனால சோனி, எல்லாருமே இப்போ என் கூட சண்டை மாதிரி இருக்குது. அங்கே போகிறதுக்கே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதில் வேற இப்போது வளகாப்பு ஃபங்க்ஷன் வேற வரப்போகுது. அதில் யாருமே அவங்களாம் வர முடியாதுன்னு சொல்கிறாங்களா. அருண் அண்ணா முக்கியமாக வர முடியாதுன்னு சொல்கிறானா. நான் பேசுனது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. நான் அங்கே அதுவும் சோனி வீட்டில் வச்சு அருண் அப்படிலாம் நான் பேசியிருக்கவே கூடாது, தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக வளகாப்புக்கு வர முடியாது, போக முடியாது, பேச முடியாதுன்னா என்ன அர்த்தம்? அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, எல்லாம் அப்படி பண்ணுறானுங்க அப்படின்னு. அருண் அண்ணனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரிய அண்ணன் கூட எனக்கு அந்த அளவுக்கு மிங்கிள் கிடையாது, அவங்க கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் அருண் அண்ணன் எனக்கும் அருண் அண்ணனுக்கும் ரொம்ப இதாக இருக்கும், க்ளோஸாக இருப்போம் நாங்கள், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ ரொம்ப ஏதோ தூரமாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுதாங்க அது ஒன்று. அம்மா அருண் அண்ணன் மேலே சண்டை போடுறதுனால அருண் அம்மா என் கூட எப்போவுமே கோவப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அது ஒன்று. இதெல்லாம் நினைக்கும் போதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
சரி விடு அஞ்சு, என்ன செய்யறது? ஆ பேசிடுவாங்க, பேசாம எங்க போறாங்க உன்கிட்ட? அதுவும் வராமலாம் இருப்பாங்களா என்ன? நான் வர வச்சிடுறேன். இதை நினைச்செல்லாம் நீ ஃபீல் பண்ணாத. எனக்கு தெரியும், நீ அங்கே நகைக்கடைக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஆளே சரியில்லை. என் கூட ஒரு ஃப்ரீயாக பேசவும் மாட்டேங்கிற, ஆ, ஒரு இதாகவே இல்லை. பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது. அதனால தான் நான் இப்போ உன்கிட்ட நோண்டி நோண்டி கேட்டது, என்ன ஏது சொல்லு சொல்லுன்னு. அதான் சரி, ஃபீல் பண்ணாத அஞ்சு. அவங்க எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க, வராமல் எங்கே போக போகிறாங்க? அதெல்லாம் வருவாங்க, சரியா? சரி, நான் ஆஃபீஸ் கிளம்பவா? இதை நினச்சி தான் இவ்வளோ தூரம் கவலைப்பட்டுட்டு இருக்கியா? ஃபீலே பண்ணாத, நான் இருக்கேன். அவங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு வர்றது என்னோட கடமை. ஓகே?
உங்களாலெல்லாம் முடியாதுங்க. அப்பா அவ்வளோ தூரம் சொல்லியே அருண் அண்ணா நான் வரவே முடியாது வரவே முடியாதுன்னு சொல்லிட்டானா. அப் நீங்கள் கூப்பிட்டு அருண் வரவா போகிறான்? சான்ஸே இல்லைங்க, அருண் அண்ணன் வரமாட்டான்.
அது எப்படி நீ ஏன் சொல்கிற? நான் கூப்பிடுறேன் வருவாங்க. நீ ஏன் சொன்னா சரியாயிடுமா? ஆ
எனக்கு தெரியும் அருண் அண்ணா என் மேலே சரி கோவத்தில் இருக்கு. அன்னைக்குங்க அதை என்ன அடிச்சிச்சு, இல்லைன்னு சொல்லலை. அடித்ததுக்கு நான் அமைதியாக இருந்திருக்கலாம், நம்ம ஏதோ தப்பு பண்ணுற போலன்ட்டு. நீங்கள் வந்த உடனே உங்களை கேட்க சொல்லி டார்ச்சர் பண்ணி என்னை அடிக்கிறான், நீங்கள் கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டீங்களான்னு உங்கள்கிட்ட சொல்லி அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தது எவ்வளவோ பெஸ்ட்டுங்க. ச்சே, கோவப்பட்டிருந்தீங்கன்னா நேரம் என்ன ஆயிருக்குன்னு தெரியாதுல்ல. ஆமாம், நான் அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்பெலாம் சொல்லியிருக்க கூடாதோ, அதான் அண்ணன் கோவமாக இருக்கேன் போல என் மேலே.
சரி விடு அஞ்சு, அது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தானே. சம்டைம்ஸ் பிரச்சனை வரத்தான் செய்யும், அது அப்படியே ஓடாது சரியா? எல்லாரும் ஃபங்க்ஷன் கூடி வந்தால் தானே நல்லா இருக்கும். முதல்ல களை கட்டும், அதெல்லாம் எல்லாரும் வருவாங்க. நீ கவலையே படாத, நான் வர வைக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரவா? ஏய், நீ பாட்டுக்கு இதை பற்றி நினச்சிட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஓகே, சாப்பாடை சாப்பிட்ரு. ஆ என்ன ரவா உப்புமா தான், உனக்கு உடம்பு சரியில்லைன்னா. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு டிஷ் அதுதான். மதியத்துக்கு நான் லஞ்ச் வாங்கிட்டு வரேன்.
பரவாயில்லைங்க, நான் தயிர் சாதம்லாம் கஞ்சி சாதம் ஏதாவது செஞ்சுக்கிறேன். எனக்காக நீங்கள் அங்கேருந்து வந்து லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு போக வேணாம், பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை, நீ ஒரு மாதிரி இன்னைக்கு இருக்கா, நீ சமைக்கிறியோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது. கேட்டால் சாப்பிட்டேன்னு போய் கூட சொல்லுவேன். நான் வரேன்.
ம் சரிங்க, சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ஓகே அஞ்சு, திரும்பவும் சொல்கிறேன், இதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, வரேன். பாய் அஞ்சு.
ஆ பாய்ங்க. ச்சே, இப்படிப்பட்ட ஒரு லைஃப் நமக்கு கிடச்சிருக்கு. எல்லாரும் கூட பொறுத்து போகாமல் இவ்வளோ கோவப்பட்டுட்டே இருக்கோமே நம்ம. நல்லாவா இருக்கு இது? அண்ணன் யார்? நம்ம அண்ணன் தானே. முன்னாடியெல்லாம் நம்மளை எவ்வளவோ அடிச்சிருக்கான், திட்டியிருக்கான், கேர் பண்ணவே மாட்டோம். இப்போ ஏன் நமக்கு அவ்வளோ கோவம் வருது? இனி கோவமே படக்கூடாது யார் மேலேயும்.
சொல்லு மச்சான். டீ கடை தான்டா நிற்கிறேன். இந்த டீ கடையான்னு எனக்கு சரியா தெரியலையே. ஆ பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்கு. புளிய மரத்து பக்கத்தில் உள்ள டீ கடை தானே? ஆமாம், அங்கே தான் நிற்கிறேன்.
ஓனரை காணோம், ரெண்டு மூணு பேர் தான் உட்காந்துருக்காங்க. எங்கன்னு கேட்டதுக்கு பக்கத்தில் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க மச்சான். ஆ சரி மச்சான், பார்த்துட்டு நான் கூப்பிட்றேன். அமௌண்ட் எவ்வளோடா? ஃபிஃப்டீன் தௌசண்டா? சரி, பதினஞ்சாயிரம் தானே? சரி மச்சான், நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன் உன்னை. அர்ஜுன் டேய், அ- பதினஞ்சாயிரம் தானே? நல்லா தெளிவாக சொல்லு. ஏய், நீ சொல்கிறது பேசுறது சரியாக கேட்கவே மாட்டேங்குதுடா. ஆ அங்கே தான் நிற்கிறேன் நான். சரி, அந்த ஓனர் எங்கேயோ போயிருக்காங்களாம். வந்ததும் நான் வாங்கிக்கிட்டு உனக்கு கால் பண்ணவா? கொடுத்துருவாங்கல்ல மச்சான்? ஆ சரிடா, ஓகே பாய். ஆ வை மச்சான். ஆ சொல்லுங்க மச்சான். நம்ம ஏரியாவில் நிற்கிறீங்க, நம்ம பஸ் ஸ்டாப்பில். வீட்டுக்கு வர மாட்டீங்களா? இங்கனக்குள்ளே இருந்துட்டு. உங்கள் தங்கச்சி வீடு எவ்வளோ தூரம் இருக்குது? நாலு வீடு தள்ளி இருக்கு. ஏன் வந்து பார்த்துட்டு வரக்கூடாதா? வீட்டுக்கு வரக்கூடாதா? ஆ சொல்லுங்க மச்சான். இல்லை மச்சான், ஒரு சின்ன வேலையாக வந்தேன். மச்சான் கொஞ்சம் இங்கே பணம் கொடுக்கணுமா அவனுக்கு, அதான் அப்படியே வரும்போது வாங்கிட்டு வாடான்னு சொன்னான். நான் வந்த உடனே கிளம்புதான், அதான் வீட்டுக்குலாம் வரல. இந்த இந்த ஓனர் வேற காணோம், டீ கடை ஓனர் எங்கேயோ போயிருக்காராம். அந்த வந்ததும் வாங்கிட்டு தான் கிளம்பணும் மச்சான். எங்கே ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? பைக்கில் போக மாட்டீங்களா? பஸ்ஸில் தான் ட்ராவலா? பைக்கில் தான் போயிட்டு இருந்தேன். சம்டைம்ஸ் போவேன், சம்டைம்ஸ் பஸ்ஸில் போவேன். எப்படி மைண்ட் செட்டோ அப்படி போய்க்கிடுவேன். ஏன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க? அதான் டைம் ஆயிடுச்சு, அதான் வரல. அஞ்சு நல்லா இருக்கா? எங்கே நீங்களாம் கவனிக்கிறீங்க, எங்கே நீங்கள்லாம் கேட்குறீங்க? நல்லா இருக்காளா நல்லா இல்லையான்னு ஒரு நாளாவது ஒரு வார்த்தை யாராவது கேட்குறீங்களா? யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. அவ எப்போ பார்த்தாலும் உங்களை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே தான் இருக்கா மச்சான். யாரை நினச்சி ஃபீல் பண்ணி? எங்களையா? யார் அஞ்சுவா? நம்புற மாதிரி இருந்தா ஏதாவது சொல்லுங்க மச்சான். சும்மா நம்பாததெல்லாம் சொல்லிட்டு நம்புற மாதிரி இருந்தா சொல்லுங்க. நீங்க வேற நாலு நாளா மூஞ்சியே சரியில்லை, ஆள் அப்படியே டல்லாவே இருக்கு. ஏன் எதுக்குன்னு நானும் கேட்டு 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 டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கேன். ஆனா ஆள் என்னன்னு சொல்லவே மாட்டேங்குது. ஆ அதான் மச்சான், என்னன்னு கேட்டு கேட்டு நானும் தொல்லை பண்ணாலும் சொல்றது இல்லை. இப்போதான் சொல்லி ஆகணும்னு நினச்சி கேட்டேன். அப்போதான் சொன்னுச்சு, அருண் அண்ணா வளகாப்புக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டானா, அம்மாவும் அதனால என் மேலே கோவமாவே பேசுது அப்படின்னு ஒரே அழுக. ஏன் மச்சான் ஏன் வர முடியாது நீங்கள்? அதுவா என்ன நினச்சி ஃபீல் பண்ணுது? நான் வரமாட்டேன்னு சொல்லவும் ஃபீல் பண்ணிட்டா இருக்கு. அப்படிலாம் ஃபீல் பண்ணுற ஆள் இல்லையே. என்ன பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கீங்களா நீங்கள்? என்ன மச்சான், நான் ஏதோ பொண்டாட்டி தாசன் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கவும் என்னன்னு டீட்டெயிலாக கேட்டேன். கேட்டதுக்கு தான் இந்த மாதிரிங்க அப்படின்னுச்சு. ஏங்க ஏதோ தங்கச்சி கோவத்தில் பேசிடுச்சு, ஏதோ ஆயிடுச்சு. நீங்கள் அதை மறந்துட்டு வராமல் இப்படி வர முடியாதுன்னு சொன்னால் நல்லாவா இருக்கு? நீங்கள் வராமல் நல்லாவா இருக்கும் ஃபங்க்ஷன்? சொல்லுங்கள். எல்லாரும் ஃபேமிலியாக வந்தால் தானங்க நல்லா இருக்கும். வராமல் இருந்தால் எப்படிங்க நல்லா இருக்கும்? அது உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியணுமே. எடுத்தோம் கவுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம்னு எதுக்கு எடுத்தாலும் பேசுறது, யாரை பேசுறதுன்னு இல்லாமல் கண்டபடி பேசுறது, என்ன பேசணுங்கிறது இல்லாமல் எதை வேணாலும் பேசுறது. எல்லாத்தையும் கேட்டுட்டா இருப்போம் நாங்கள். எங்களுக்கு என்ன கோவமான ரோசம் எதுவுமே இல்லையா? சொல்லுங்கங்க, எதுவும் இல்லையா என்ன? புரியுது மச்சான், எல்லாம் புரியுது. அதுக்காக கோவப்பட்டு திட்டி என்னாக போகுது? ஃபங்க்ஷனாக எல்லாத்தையும் சேர்ந்து வர்றது நல்லது தானே. இந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நம்ம நாலு வீடு தான் குறுக்க, இந்த தங்கச்சி வீட்டுக்கு போவோன்னு தோணலைல்ல உங்களுக்கு? எப்படிங்க தோணும்? எப்படி தோணும்? தங்கச்சி பாசமாக இருக்கா இல்லை தங்கச்சி என் மேலே பாசமாக இருக்கான்னு கேட்டேன். தங்கச்சியே என் மேலே பாசம் இல்லை, அப்புறம் எப்படிங்க தோணும்? ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ இருக்குங்க, அதுதான் உண்மை. நீங்கள் பாசம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் அது மேலே பாசம் இல்லைன்னு அது நினச்சிட்டு இருக்கு. ஆக மொத்தத்தில் ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதாவது தான் நினச்சிட்டு இருக்கீங்களே தவிர எல்லாரும் ஈகோ தான். சத்தியமாக சொல்கிறேன், எல்லாரும் மறந்துடுங்கங்க. உன் தங்கச்சி மறந்துடுச்சு அது பேசுகிறத பார்த்தா. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வரலன்னா அவ்வளோதான், அழுதுடும். தயவு செஞ்சு அழ வைக்காமல் கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஏன்னா கன்சீவாக இருக்க போனால் எப்படி வச்சுக்கணும்னு உங்களுக்கே தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். நான் சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க மச்சான். வாங்களேன் வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம். இல்லை மச்சான், டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலெல்லாம் சரி வர இந்த நான் ஓனரையும் காணும், டீ கடை ஓனரையும் காணும். நான் அப்படியே கிளம்புறேன். அப்புறம் மச்சான் வந்து வாங்கிக்கிட்டோம் அவன் பைசாவை. எனக்கு டைம் ஆயிடுச்சு. சரி நான் வரவா? நான் கேட்டதுக்கு எதுவுமே சொல்லாம வரவா வரவான்னு கிளம்புறீங்களே, ஒண்ணுமே சொல்லல. என்னங்க சொல்றது? என்னத்த சொல்றது? சொல்றதுக்கு என்ன? ஆ இல்லை, எதுவுமே சொல்லாம கிளம்புறீங்களே அதான். சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா? என்னத்த சொல்ல, அந்த பிள்ளை அப்படி பண்ணுச்சு, கோவம் போகலை. ஆமாம், வளகாப்பு தானே, பார்த்துக்கிடலாம். வளகாப்பு தானே வந்துடுறேன்னு சொல்லாம பார்த்துக்கலான்னா. எனக்காக வேண்டாங்க, உங்க தங்கச்சிக்காக யோசிங்க. உங்க தங்கச்சி அப்போ பேசிச்சு, ஆனால் இப்போ நினச்சி ஃபீல் பண்ணுதுங்க. நீங்க சொல்றீங்க, அதான் என்னால் நம்ப முடியல. அந்த பிள்ளையாவது என்ன நினச்சி ஃபீல் பண்றதாவது? சான்ஸே கிடையாதுங்க. நீங்க சொல்றதாங்க தப்பு. சரி ஓகே மச்சான், சரி நான் வரவா? உங்களுக்கு பஸ் டைம் எப்போ? இந்த ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடும். வாங்களே பைக்ல போகலாம். இல்லை இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நான் பஸ்லேயே வரேன். கேட்டதுக்கு வளகாப்பு தானே மச்சான், வந்துடுறேன், இதில் என்ன இருக்கு? சரி நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? நிஜமாக தானே சொல்கிறீங்க? பார்க்கலாம் பார்க்கலாம். சரி நான் வரேன். என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு? அந்த பிள்ளை பார்த்தா அங்கே அழுதுட்டு இருக்கு. வான்னு அண்ணன் வராரா வரலையான்னு நினச்சி அழுதுட்டு இருக்கு. இவர் என்னடான்னா இப்படி சொல்லிட்டு போறாரு.